லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை செய்யும் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவர் இன்று முற்பகல் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு வாக்குமூலம் வழங்க வருகை தந்த போதே கைது செய்யப்பட்டார். இருபத்தெட்டு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக சொத்து மற்றும் இருப்புக்களை ஈட்டிய விதத்தை வெளிப்படுத்த தவறிய குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டார். இதன்போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பில் அதிகாரிகள் மன்றில் கருத்துரைத்தனர். கனம் நீதிபதி அவர்களே, கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு கிடைத்த எழுத்து மூல முறைப்பாட்டுக்கமைய விசாரணைகளை ஆரம்பித்தோம். பின்னர் விசாரணைக்கு தேவையான தகவல்களை வழங்குமாறு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அறிவுறுத்திய போதும் அது தொடர்பில் தகவல்களை அவர் சரியான முறையில் வழங்கவில்லை. பின்னர் ஏழு வருடங்களாக விசாரணைக்கு தேவையான தகவல்களை வழங்குதல் மற்றும் அதற்காக வாக்குமூலம் அளிக்க ஆணைக்குழுவில் ஆஜராகுதல் ஆகியவற்றை அவர் தவிர்த்து வந்தார். தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமைய சந்தேக நபர் தனது சட்ட ரீதியிலான வருமானத்தை தாண்டி இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் அதிகமாக ஈட்டியுள்ளார். வலஸ்முல்ல பகுதியில் மூன்று ஏக்கர் ஏழு பேச்சஸ் அளவிலான மிகப்பெரிய அளவில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் எரிபொருள் நிரப்பு நிலையம், பல்லேகல பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு, மகரகம நாவின பகுதியில் அமைந்துள்ள நூற்றி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான ஒரு வீடு என்பவற்றை இவர் தம்வசம் வைத்துள்ளார். இதற்கு மேலதிகமாக தெமட்டகொட பகுதியில் பதினாறு லட்சத்தி ஐம்பது ஆயிரம் ரூபாய் பெறுமதியான வீடு, திசமகராம பகுதியில் நாற்பத்தி நான்கு பேஜஸ் பரப்பில் அமைக்கப்பட்டுள்ள ஹோட்டல், மாதிவில பகுதியில் நானூறு லட்சம் ரூபாய் பெறுமதியான காணி என்பன அவர் வசம் உள்ளது. வெளியேற்ற மற்றும் வீரக்கட்டி ஆகிய பகுதிகளில் குத்தகை அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட்ட வர்த்தக நிலையம், பஸ் வண்டி மற்றும் டிப்பர் ரக வாகனங்கள் பல சந்தேக நபர் வசம் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த வாகனங்களில் இவரது உறவினர்களை பணியாற்றுகின்றனர். இதனால் இந்த வாகனங்களின் ஊடாக எந்தளவு வருமானம் கிடைக்கின்றது என்பது தொடர்பில் கண்டறிய மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியுள்ளது. முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த கொழும்பு பிரதான நீதவான் அசங்கேஸ் போதரகம சந்தேக நபரான நெவில் வன்னியாராச்சியை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இருந்த விஜயராம உத்தியோகபூர்வ இல்லம் கணக்காய்வுக்குட்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி செயலக மற்றும் பொது நிர்வாக அமைச்சின் அதிகாரிகள் இதனை முன்னெடுத்தனர்.